ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பெண்ணே சீரியல் இன்னைக்கோட எபிசோடோட ப்ரொமோ பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து இப்போ வந்து ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போயிட்டுருக்கு. நம்ம ஆனந்தி அவங்க அண்ணனை வந்து கிடைக்கணும், அதனால் வந்து தீ மிதிக்க போகிறாங்க. அதனால் வந்து நம்ம ஆனந்தியோட அண்ணனும் வந்து அங்கங்கே வந்து தேடிட்டு தான் இருக்காரு. முகத்தை மு மறைச்சிட்டு ஏன் வரேன்னு தெரியல. அவர் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால வீட்டில் அவங்க வீட்டில் வந்து அனுப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் வந்து ஆனந்தியை காப்பாற்ற போகிறதே வந்து அவங்க அண்ணனை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டும் ஒரு திருப்பு வந்து ஆனந்தி வந்து சென்னையில் வந்து மயக்கம் பட்டு விழுந்திருப்பாங்க. அப்போ வந்து அவங்க அண்ணன் தான் வந்து காப்பாற்றிருப்பாரு. அதேமாரி வந்து இந்த திருவிழாலையும் வந்து ஆனந்திக்கு வந்து பெரிய ஆபத்து ஒன்று இருக்குது. அது வந்து மித்ராவும் சுயம்புவும் திட்டம் போட்டு வந்து ஆளை வச்சு நடத்த இருக்கிறாங்க. அதை வந்து முறியடிக்கிறதுக்காண்டி ஒருவேளை வந்து அவங்க அண்ணன் தான் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு அதனால வந்து நம்ம ஆனந்தியை வந்து காப்பாற்றுதான் அவராக தான் இருக்குன்ட்டு எனக்கு தோணுது. கண்டிப்பாக வந்து அவங்களோட அண்ணன் தான் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஆனந்தியை காப்பாற்ற போகிறாங்க. அதேமாரி வந்து நம்ம ஆனந்தி வந்து எந்த பரிகாரம் பண்ணி தீ மிதிக்கிறாங்களோ அதேமாரி வந்து அவங்க வேலன் அண்ணனும் வந்து கிடச்சிருவாங்க. கிடச்சி அந்த ஆனந்தியும் காப்பாற்றுற மாதிரி சீன் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இங்கே இருக்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லெட்டரை பார்த்து வந்து நம்ம ஆனந்தி வந்து சந்தோஷப்படுறாங்க, நம்ம அண்ணன் இங்கே தான் இருக்கா அப்படின்ட்டு. அந்த சந்தோஷப்பட்டாலும் வந்து அந்த அவங்க அண்ணனை வந்து எப்போ பார்க்க போகிறாங்கன்னு ரொம்பவுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஆனந்தி வந்து காப்பாற்ற போகிறது அவங்க அண்ணனை தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. அதேமாரி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோட வந்து கொண்டு போவாங்க. நீங்கள் இதை பற்றி எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.